சுக்கிர பகவானின் ஆதிக்கத்திலும் சித்திரை சுவாதி விசாகம் நட்சத்திரத்தையும் உடைய துலாம் ராசி நண்பர்களே, உங்களுக்கான தை மாத ராசி பலன் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிரன் பதினாலு ஒன்று இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தி ஏழு ஒன்று இருபத்தஞ்சி வரைக்கும் கும்பத்தில் இருக்கார். அப்போ நீங்கள் என்ன தொழில் செஞ்சாலும் அது நல்ல லாபம் கொடு கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்குது. குறிப்பாக சொல்ல போனோம் அப்படின்னா இரும்பு சம்பந்தமான தொழில், உணவகம், அதாவது ஹோட்டல் வச்சுருக்கவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். இருபத்தெட்டு ஒன்று இருபத்தஞ்சிலேருந்து மீனத்தில் சுக்கிரன் வர்றாரு. அப்படிங்கிறப்ப தொழிலில் கொஞ்சம் மந்த நிலை ஏற்படும், கொஞ்சம் லாபம் குறைவாக இருக்கும். அந்த மாதிரியான ஒரு அமைப்பு இருக்குது. பதினாலு ஒன்று இருபத்தஞ்சிலேருந்து இருபது ஒன்று இருபத்தஞ்சி வரைக்கும் கடகத்தில் செவ்வாய் வக்கரமாக இருக்கார். இந்த காலகட்டங்களில் கணவன் மனைவிக்குள்ள திருமணம் ஆகிருந்துச்சு அப்படின்னா கணவன் மனைவிக்குள்ள சிறு சிறு பிரச்சனைகள் வந்து போகும். அதனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. இருபத்தி ஒன்று ஒன்று இருபத்தஞ்சிலேருந்து மிதுனத்தில் செவ்வாய் வக்கரமாக வராரு. இந்த காலகட்டங்களில் உங்களுடைய உடல் நலனில் அக்கறை செலுத்துங்க. உடம்பு சரியில்லை அப்படின்னா அதுக்கு தேவையான மருத்துவ பார்த்துக்கிறது நல்லது. உங் தே உங்களுக்கு தேவையில்லாத விஷயங்களில் போய் தலையிட வேணாம். உங்களுக்கு தேவையில்லாத விஷயமா இருக்கும், அதில் போய் ஏதாவது பிரச்சனை நடக்குது அப்படின்னாக்கா நீங்கள் உள்ளே போய்ட்டு அதில் நீங்கள் உள்ளே போனீங்க அப்படின்னாலே அது உங்களுக்கு பிரச்சனையாக வந்துடும். அந்த மாதிரி விஷயங்களை தலையிடாமல் இந்த மாதம் இருக்கிறது சிறப்பு. பதினாலு ஒன்று இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தி நாலு ஒன்று இருபத்தஞ்சி வரைக்கும் புதன் வந்து தனுசில் இருக்கார். அதுக்கப்புறம் மகரத்தில் வர்றாரு. இந்த காலகட்டங்களில் பார்த்திங்கன்னா எதிர்பாராத பண வரவு, பொருள் வரவு கிடைக்கும். பதினாலு ஒன்று இருபத்தஞ்சிலேருந்து மூணு ரெண்டு இருபத்தஞ்சி வரைக்கும் வரை ரிஷபத்தில் வக்கரமாக இருக்கும் குரு உங்களுக்கு வீடு இடமாற்றம், தொழில் இடமாற்றத்தை கொடுப்பாரு. அதன் பிறகு பார்த்திங்கன்னா நாலு ரெண்டு இருபத்தஞ்சிலேருந்து குரு வக்கர நிவர்த்தி அடைகிறது உங்களுக்கு சிறப்பான பலனை கொடுக்க போகிறாரு. இந்த மாதம் தை மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் விநாயகரை வணங்கிட்டு வாங்க, பெருமாளை வணங்கிட்டு வாங்க, சிறப்பாக இருக்கும். உங்களுக்கான பரிகாரம் குலதெய்வ வழிபாடு சிறப்பு தரும். குலதெய்வம் கோயிலுக்கு போங்க. உங்களுக்குன்னு குலதெய்வம் இருக்கும்ல, அங்கே போயிட்டு அந்த குலதெய்வத்துக்கு அபிஷேகம் அர்ச்சனை செஞ்சு உங்களுடைய பேர் ராசி நட்சத்திரத்துக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த மாதம் சிறப்பான நல்ல லாபம் கிடைக்கிறதுக்கு, தொழிலில் லாபமும் நீங்கள் நினச்ச காரியங்கள் நிறைவேறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. வாழ்க வளமுடன்.